18/10/2024 கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனம். ஊழியருக்கு விரோதமான பிசாசின் 5 விதமான கண்ணிகள். முதலாவது கண்ணியாவது, ஊழியர்களை தாக்கும்படி பிசாசு பயங்கரமான திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிறான். எல்லா ஊழியர்களுக்கு விரோதமாய் மன உளைச்சல்களை கொண்டு வருகிற ஆவிகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இது பிசாசின் முதலாம் கண்ணி. இதை தூக்கத்தில் விதைக்கிறான். ஊழியர்களின் தூக்கத்தை பிசாசு தொந்தரவு செய்து திடீரென்று சந்தேகங்களையும் அவ நம்பிக்கைகளையும் பொல்லாத நினைவுகளையும் பயத்தையும் கொண்டு வந்து மன உளைச்சலாகக்கூடிய போராட்டத்தை அநேக ஊழியர்களுக்கு பிசாசு வைத்திருக்கிறான். இதைத் தொடர்ந்து தற்கொலைக்கு நேராக ஊழியர்களை தள்ளுகிற ஆவிகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. ஊழியர்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், போராடுங்கள். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பிசாசு ஜெயிக்க விட்டுவிடாமல் போராடுங்கள். தூக்கம் வரவில்லையா? போராடுங்கள். ஜெபத்தில் உட்காருங்கள். போராடி ஜெபம் பண்ணுங்கள். ஜெயத்தை பெற்றுக் கொள்வீர்கள். போராடுவதில் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் யுத்தம் பண்ணினால் தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் தான் என்னால் கிரியை செய்ய முடியும். ஜெபத்தை ஆரம்பித்தால் போதும், நான் உங்களை ஜெபத்தில் நடத்துவேன். நீ உன் அரணை காத்துக்கொள். ஒரே வழி யுத்தம் பண்ணுவதுதான். அந்நிய பாஷை ஜெபம் வல்லமையான ஆயுதம். அந்நிய பாஷை ஜெபம் குறைந்து போகக்கூடாது. அந்நிய பாஷையில் மணிக்கணக்காய் ஜெபித்தால் ஆண்டவர் ஆலோசனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். பிசாசின் தந்திரங்களை இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்வீர்கள் என்பது கர்த்தருடைய வார்த்தை. பிசாசின் கண்ணி தெரிப்புண்டு போகும். ஊழியனே, ஊழியக்காரியே, இந்த பிரச்சனை எனக்கு இல்லை என்று நிர்விசாரமாக இருக்க வேண்டாம். இதற்காக இப்பொழுதே ஜெபிக்காவிட்டால் இந்த ஆவிகள் உன்னையும் தாக்கும் என்பதை மறந்து விடாதே. இப்பொழுதே நீ உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கவில்லை என்றால் இறுதி இலக்கு நீயாகத்தான் இருப்பாய் என்பதை உணர்ந்து கொள் என்பது கர்த்தருடைய வார்த்தை. பயப்படாதீர்கள், நான் உங்களுடனே இருக்கிறேன். வெற்றியை எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம். போராடினால் எளிதாய் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இது சீக்கிரமாய் தெரிப்புண்டு போகும். ஊழியர்களை எச்சரி. ஊழியர்களுக்காய் ஜெபிக்கும்படி இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்து. எல்லாரையும் இதற்காக ஜெபிக்கும்படி ஆயத்தப்படுத்தும்படியாக கர்த்தர் பேசின தீர்க்க தரிசனம்.